கடன் கஷ்டத்திற்கும் வட்டி கஷ்டத்திற்கும் தீர்வுகள் தரக்கூடிய அற்புதமான பரிகார நாள் நாளை. ஆமாங்க, கடன் சார்ந்த பிரச்சனையை தீரணும்னு நினைக்கிறவங்க, தேய்ந்து காணாமல் போகணும்னு நினைக்கிறவங்க தேய்பிறை அஷ்டமி அன்று ராகு கால நேரத்தில் மனமாற கால பைரவரையும் சொர்ணாகர்ஷண பைரவரையும் வேண்டி விளக்கு போட்டு வழிபட்டால் அவங்கள விட்டு விலகி போகும் பணப்பிரச்சனையும் கடன் பிரச்சனையும். அதுவும் நாளைக்கு சரியாக கரிநாள், அதாவது கரிநாள் அன்று யார் ஒருவர் வட்டிக்கு வாங்கின பணத்தில் ஒரு பகுதியை திருப்பி கொடுக்குறாங்களோ சீக்கிரமாக வட்டி கொடுக்கிற வேலையே இருக்காது. அதாவது சீக்கிரமாக கடனும் வட்டியும் அசலோடு காணாமல் போகும் என்பதுதான் இந்த நாளோட சிறப்பு. நாளை வியாழக்கிழமை நீங்கள் விளக்கு போட்டு வழிபட வேண்டியது. தேங்காய் விளக்கும் எலுமிச்சம்பழ விளக்கும் வீட்டில் போடுங்க. 1:30லிருந்து 3 மணிக்குள்ள போட்டுட்டு மனமாற ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத் என்கின்ற பைரவருக்குரிய கால பைரவருக்குரிய மந்திரத்தை 27 முறையும், அதற்கப்புறம் சொர்ணாகர்ஷ்ண பைரவர் செல்வம் சொர்ணம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக ஓம் சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறையும், ஓம் பைரவாய வித்மகே சொர்ணாகர்ஷ்ண பைரவாய தீமகி நன்னோ சொர்ண ஆகர்ஷ்ண பைரவ பிரசோதயாத் என்கின்ற மந்திரத்தை 27 முறையும் ஜபம் செய்யுங்க. செஞ்சுட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கூடிய பைரவரின் சூட்சம வாகனமான நாய்க்கு உணவு போடுங்கள். அதற்கப்புறம் மாலை அல்லது காலை 10 மணிலிருந்து ஒரு 11 மணிக்குள்ளேயோ அல்லது மாலை 4 மணிலிருந்து 5 மணிக்குள்ளேயோ நீங்கள் யாருக்கு வட்டி தரணுமோ அந்த நேரத்தில் வட்டியை பே பண்ணுங்க. அப்படி பே பண்ணும்போது எதிர்பாராத விதத்தில் ஒரு பெரிய பணவரவு வந்து அதன் மூலமாக தொடர்ந்து இந்த வட்டி கொடுக்கக்கூடிய பிரச்சனையும் சரியாகும். இந்த சக்தி மிக்க 2 வழிபாட்டை நாளை யார் ஒருவர் செய்கிறார்களோ அவர்களுக்கு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். ஏனென்றால் நாளை குருநாளும் கூட. குருநாள் அன்று செய்யக்கூடிய வழிபாடுகள் குருவின் அருளை நமக்கு தரும். குரு அருள் கிடைத்தால் நமக்கு எல்லா விதமான வெற்றியும் சக்தியும் ஆனந்தமும் கிடைக்கும். நாளை இந்த அற்புத வழிபாட்டை நமது அன்பர்களும் நண்பர்களும் செய்து உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு, செல்வம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்கள். நல்லது நடக்கும். பைரவருக்குரிய பைரவர் காசு, பைரவர் எந்திரம், பைரவருக்கான புத்தகம் வேண்டுமென்றால் கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு பூஜை செய்து அனுப்பிவிடுகின்றோம். வரும் ஞாயிற்றுக்கிழமை அற்புதமான தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும், கடனை தீர்த்து பணத்தை பெருக்கித் தரும், நினைத்த காரியங்களில் வெற்றியை தரக்கூடிய பண வளக்கலை பயிற்சி கோவையில் நடக்குது. ஜூன் 2ஆம் தேதி கோயம்புத்தூரில் நடக்கக்கூடிய இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலமாக 100 நாட்களில் 100% செல்வத்தில் பெரிய வெற்றியை அடைய முடியும். கோவை சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய பொள்ளாச்சி, உடுமலை, திண்டுக்கல், திருப்பூர், அவினாசி, ஈரோடு, ஊட்டி போன்ற ஏரியாக்கள் இருக்க அனைவருமே கோவை பணவளக்கலையில் கலந்துக்கங்க. ஏன்னா இந்த சுற்று வட்டாரங்களில் கோவையில் மட்டுமே இந்த பயிற்சி நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். நாளை இந்த வழிபாட்டையும் செய்து வெற்றி பெறுங்கள். அனைவருக்கும் அற்புதமான வெற்றியை தர வேண்டுமென எனது குருநாதரை வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜெய் பைரவா.